ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. அப்பா படங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் தானே. அவருடைய பையங்கிறதுல எனக்கு பெருமை, மகிழ்ச்சி. பார்த்தேன், உங்கள் குறும்படம் பார்த்தேன். ரொம்ப தேவையான செய்தியை சொல்லியிருக்கிறீங்க. இன்றைக்கி இருக்கிற நம் நாட்டினுடைய அவலம், குறிப்பாக நம்ம வேளாண்குடி மக்கள் படுற துயரத்தை சொல்லியிருக்கீங்க. அண்ணனுக்கு ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சி. உங்களை போன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த தாக்கம், அதனுடைய அவசியம், ஒரு புரிதல் வந்திருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி. நம்பிக்கையோடு இருங்க. ஒரு நாள் நம்ம வென்று இது எல்லாத்தையும் சரி செய்வோம். நீங்கள் நல்லபடியாக வாங்க, நடிச்சுக்கிட்டு வாங்க, அப்பா பேரை காப்பாற்றுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய அன்பும் பாராட்டுக்களும். தொடர்ந்து செய்யுங்க. இதுபோல் சின்ன சின்னதாக நல்ல கருத்துக்களை எடுத்து மக்களிடத்தில் கொண்டு போய் சேருங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.